சாய்ராம். 105 அடி உயரம் உள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர், சிவராமபுரம், கும்பகோணம் மயிலாடுதுறை செல்லும் சாலையில் சிவராமபுரத்தில் அமைந்துள்ளது. கும்பகோணம் மயிலாடுதுறை செல்லும் சாலையில் இந்த ஆஞ்சநேயர் 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. பாபாவுக்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவுக்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடி அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம். பழச்சாறு அபிஷேகம். எலுமிச்சம் பழச்சாறு அபிஷேகம். எலுமிச்ச பழச்சாறு அபிஷேகம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். எலுமிச்ச பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபா பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு தேன் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம். தேன் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. பாபாவிற்கு பால் அபிஷேகம். பாலினால் அபிஷேகம். பாபாவிற்கு பால் அபிஷேகம் நடைபெறுகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பால் அபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். பால் அபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பால் அபிஷேகம் நேரடியாக செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சிவராமபுரம் அமைந்துள்ளது. குரு வாழ்க, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. பாபாவிற்கு நேரடியாக நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நேரடியாக நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம். நேரடியாக நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். பாபாவிற்கு நேரடியாக நீங்கள் பாலாபிஷேகம் செய்யலாம். ஆரத்தியும் எடுக்கலாம். ஆரத்தியும் எடுக்கலாம். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில், இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது.
பாலபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சந்தனாபிஷேகம், பன்னீர் அபிஷேகம். சிவராமபுரம் பன்னீர் அபிஷேகம் பாபாவிற்கு நடைபெறுகிறது. சாய்ராம்.
மழை பெய்யுது, மழை பெய்யுது, மழை பெய்யுது, உனக்கு மழை பெய்யுது. அது பாரு.
வெயில் அடிக்குது. வணக்கம். திருவாழ்க குரு. சாய்ராம் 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 சாய்ராம். எல்லாத்தையும் குளிப்பாட்டி விடுங்க.
நாராயணா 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 நாராயணா.
எடுக்கலன்னா அவர் ஒரு சத்தம் போடுவார்.
படம் இன்னைக்கா? இன்னைக்கு போதும் வந்திருக்கு.
எல்லாரும் குளிச்சுட்டு தான் வந்திருக்கோம்.
என்னடா என்னடா என்ன வழி விடு, வழி பாய் விடு. உள்ள போகுதா?
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே,
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே,
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ஹரே ஹரே,
எல்லாரும் பாடுங்க, 4 பேர் தான் இருப்போம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே,
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே,
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare.